சித்தஞ்சி அம்மா பேசுகிறேன். இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இயற்கைக்காக அணிகலனை உருவாக்க போகிறோம். இயற்கையோட அணிகலன் என்ன? மரங்கள் தான். மரங்கள் தான் மேகங்களை ஈர்த்து மழையை தருது. எக்கச்சக்கமான மழை பெய்யுது. ஆனால் அதை சேமித்து வைக்கிறதுக்கு உண்டான வாழ்வாதாரங்களை நம்ம இன்னும் வளப்படுத்தணும். அப்போ தான் அந்த மழை பொழிவை நம்ம பாதுகாத்து அதை சுத்தமான குடிநீராகவும் நம்ம அன்றாட தேவைகளுக்கு பயன் தர்றதுக்கு இன்றியமையாததான ஒரு நீர். அந்த நீரை வந்து நம்ம வந்து பாதுகாக்கிறதுக்கு இன்னும் நிறைய முயற்சிகளை நம்ம எடுக்கணும். இயற்கை சார்ந்து நம்ம வாழணும். இயற்கையான உணவுகளை நம்ம சாப்பிடணும். இன்னைக்கு மரங்கள் நடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 15-20 வருஷமாக இந்த கரைங்கள்லாம் அங்கங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு மரங்களை நட்டுட்டே வரேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூட மரங்கள் நட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எப்படி பார்த்தாலும் நான் 1 லட்சம் மரம் நட்டேன், 10 லட்சம் மரம் நட்டேன், 1 கோடி மரம் நட்டு இருக்கிறேன்லாம் சொல்ல மாட்டேன். என்னுடைய கணக்கு பிரகாரம் ஒரு 1700 மரங்கள் வந்து இது வரைக்கும் நட்டு இருப்போம். இன்னைக்கு வில்வ மரமாகவே நடப்போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரத்தையும் வச்சோம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு வந்திருக்குது. அரச மரம் வந்து வச்சிருக்கிறோம். இந்த பனை விதைகள்லாம் அங்கங்கே கரைங்களில் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நட்ட பனை விதைகள் இப்போதான் வந்து துளிர்த்து இந்த அளவுக்காவது வந்து வந்திருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பனை விதைகளை ஊன்றி இருக்கும். இந்த மாதிரி கரை நெடுக்க வந்து ஒரு 3000 பனை விதைகளை ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நட்டு இருக்கிறோம். இப்போதான் எல்லாமே கொஞ்சம் வந்து ஒரு அடிக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இன்னைக்கு இந்த வில்வ மரம் ஒரு 21 மரம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த கரைகளில் வைக்க போகிறோம். இன்னும் ஒரு 3 வருஷம் பத்து பார்த்தா இது பெரிய வில்வக்காடு மாதிரி இருக்கும். இந்த ஆற்று ஓரங்களில், இந்த ஏரி கரைங்களில், இந்த குளங்களுடைய கரைகள்லாம் உங்கள் பகுதியில் நீங்களும் மரங்களை வளர்த்து இயற்கை அன்னைக்கு உண்டான அணிகலனை சேர்த்து பாதுகாப்பு பண்ணி இயற்கையோடு நம்ம சார்ந்து வாழ சொல்ல நல்ல சுற்றுப்புறம், நீர்நிலைகள், சுகாதாரமான காற்று இதெல்லாம் சுவாசிக்க சொல்ல நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். எல்லாரும் மகிழ்ச்சி ஆனந்தமாக இருக்கணும்னு சொல்லி அம்மாவுடைய ஆசீர்வாதம் கொடுக்குறேன். உங்கள் பகுதிகள்லையும் இந்த சின்ன சேவை செய்யுங்க. உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஓம் நம சிவாய சிவாய நமோ. மழை பெறுவோம் சொல்லுவாங்க. இப்போ மழையை பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்குது. மழையை பார்த்து பயப்பட வேண்டாம். எல்லாரும் ஒன்றிணைந்து நம்ம என்ன பண்ணணும்? இயற்கையை பாதுகாக்கணும். குளம், குட்டை, ஆறு, வாய்க்கால் இதெல்லாம் ஆக்கிரமிக்காம, அதில் அசுத்தங்களை போடாமல், பிளாஸ்டிக் குப்பைகளை போடாமல், நீர்நிலைகளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அழகாக மதித்து கங்காதேவியை போற்றி வணங்கி நீர்நிலைகளுக்கு அதனால தான் கங்கா, யமுனா, சிந்து, ஜல காவேரின்னு பேர்லாம் வச்சாங்க. அதை ஒரு புனிதமாக பார்த்து புனிதமாக வணங்க சொல்ல இயற்கையால் நம்மளுக்கு எந்த ஒரு இடர்பாடும் வராது. அது அழகாக கொடுக்கக்கூடிய அந்த மழையை நம்ம சேமித்து நம்ம மகத்தான வாழ்வை கண்டிப்பாக வாழலாம்.
ஓம் நம சிவாய சிவாய நமோ நம சிவாய சிவாய ச.